விடியறதுக்குள்ள எனக்கு 10 லட்ச ரூபாய் பணம் வந்தாகணும். இதான் என் அட்ரஸ். இந்த அட்ரஸ்க்கு நீ வந்து பணத்தை எடுத்துட்டு வந்துரு. அங்க பாரு, அவ கிச்சன்ல யார் கூடயோ பேசிட்டு இருக்கா. சரி, நீ இதை டக்குன்னு போட்டோ எடு. என்னடா நீ பவி கிட்ட டீல் முடிச்சுட்டு வருவேன்னு பார்த்தா வேற யார்கிட்டயோ டீல் பேசிட்டு வந்திருக்க. நாளைக்கு நடக்க போற ஃபங்க்ஷன் நினைச்சா எனக்கு சந்தோஷத்துல தூக்கமே வரமாட்டேங்குது. ரெண்டு பேரும் இவ்வளவு சந்தோஷமா இருக்காங்களே, நடந்ததெல்லாம் தெரிஞ்சா பவியோட சந்தோஷம் கெட்டு போயிடும். ரொம்ப நாளைக்கு அப்புறமா இவர் இப்பதான் நல்லா தூங்குறாரு. இந்த மாதிரி ஒரு விஷயத்த இவர்கிட்ட எப்படி நான் சொல்ல முடியும்? மறைக்கிறது தப்பு தான். ஆனா இவருக்கு தெரிஞ்சதுன்னா பயங்கரமா டென்ஷன் ஆயிடுவாரே. என்ன மன்னிச்சிருங்க, இந்த குடும்பத்தோட மானத்தை காப்பாத்துறதுக்கு எனக்கு இதை தவிர வேற வழி தெரியலங்க. என் நிலைமையில நீங்க இருந்தாலும் இப்படிதான் முடிவெடுப்பீங்க. அண்ணி, இவ்வளவு தைரியம் பாருங்க இவளுக்கு. அன்பை தூங்க வச்சுட்டு ரகசியமா கிளம்பி போறா பாருங்க. அந்த டூ வீலரை ஃபாலோ பண்ணிட்டே போங்க. இவன் போன் இங்கதான் இருக்கு. வேற ஏதாச்சும் ஆதாரம் இருக்கான்னு தெரியலையே, செக் பண்ணி பார்க்கலாம். ஓஹோ, இங்கதான் அந்த போட்டோஸ்லாம் இருக்கா? சரி.